கோழையாயிடுவான் மனிதன். கவலைகளால இழப்புகளால மனிதன் வந்து ரொம்பவும் பலகீனமாகி விடுவான். ஆனால் திக்ருடைய மாஹவுல் யாருக்கு இருக்கிறதோ அவன் எந்த காலத்திலும் பலகீனம் அடைவதில்லை. எந்த காலத்திலும் தன்னைத்தானே அவன் ஒரு விதமாக நான் ஏன் இருக்க வேண்டும் என்ற ஒரு விரக்தி நிலைக்கு செல்வதில்லை. திக்ருடைய மாஹவுல் இல்லாதவன் ஒரு சின்ன துன்பம் வந்தால் கூட அந்த துன்பத்தை பொறுத்து கொள்ள மாட்டாமல் மாத்திரையை போடுறது, மருந்தை போடுறது, என்னதையாவது எனக்கு ஒண்ணு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்ப்பரிப்பும் ஒரு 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 விதமான அமைதியின்மையும் ஏற்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அகில உலக அருட்பெரும் ஜோதி கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும் அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நல்லோர்கள், நாதாக்கள் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ஈடு இணை இல்லாத அன்பும் அவனுடைய கருணையும் உண்டாவதாக. அபுல் ஆலமீன் ஒரு மூமினுக்கு செய்த அருட்பாக்கியங்களில் ஒன்று அவனுக்கும் உணவளித்து அவனுடைய ரூஹுக்கும் உணவளிப்பது. அவனுக்கு உணவளிப்பது வயிற்றை சார்கிறது. அவன் ரூஹுக்கு உணவளிப்பது என்பது அவனுடைய கல்பையும் அவனுடைய மறுமையின் மிகச்சிறந்த வாழ்க்கையையும் சாருகிறது. அந்த ஒரு ரூஹுக்கு உணவுதான் திக்ருல்லா, அல்லாஹ்வின் திக்ர் என்று சொல்லக்கூடிய இறை தியானம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே அலாபி திக்ரில்லாஹி தத்மைனுல் குலூப், உலகத்தில் அமைதியின்மையால் துடிக்கின்ற ஒவ்வொரு இதயமும் அல்லாஹ்வின் திக்ரினால் அமைதி பெறுகின்றன என்ற ஒரு பேருண்மையை அல்லாஹு தஆலா பொட்டில் தெரித்தால் போல சொல்வான். உலகத்தில் அவன் நிம்மதி நிம்மதி என்று எங்கே சென்றாலும் சத்தியமிட்டு அல்லாஹு தஆலா சொல்வான், கிடைக்காத நிம்மதியை தன்னை நினைத்து உருகி அவன் மனமுருகி துஆ செய்யும் போதும் திக்ரு செய்யும் போதும் அல்லாஹ் தருவதாக வாக்களிக்கிறான். ஆனால் பரிதாபம், நிம்மதியை தேடி எங்கெல்லாமோ காடு மலை என்று அலைகின்ற இந்த உம்மத் அல்லாஹ்வின் திக்ரை கொஞ்சம் கூட நினைத்து பாராமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற ரீதியில் வாழ்வதுதான் பெரிய வருத்தத்திற்குரிய செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. படித்தவன், பாமரன், செல்வந்தன், பணக்காரன், ஏழை என்ற பாகுபாடு இல்லாமல் ஏதோ ஒரு பயணத்தை மையப்படுத்தி சென்று கொண்டிருக்கிறார்களே ஒழிய அவர்களுக்கான நிம்மதி அல்லாவின் நினைவுகளிலும் திக்ர்களிலும் இருக்கிறது என்பதை அவர்கள் மறந்துவிட்டனர். சகோதரர்களே, அதனால்தான் அல்லாஹு தாலா அடிக்கடி இந்த சமூகம் மறந்து போய்விடக் கூடும் என்பதற்காக ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்வான், ஃபைன தத்ஹபூன், எங்கே போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான் அல்லாஹு தாலா. ஃபைன தத்ஹபூன் இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். அகிலைத்தா அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கின்ற அந்த ஆண்டவனின் நினைவை விட்டுவிட்டு வேறு எங்கே செல்கிறாய் முட்டாளே என்று அல்லாஹ் கேட்பான். காரணம், உலகத்தில் அவன் எத்தனை உலகத்தில் எத்தனை பெரிய மூளை, எத்தனை பெரிய உச்சம் சென்றாலும் கிடைக்காத நிம்மதியை சுபஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று மனதார ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு செய்கின்ற அல்லாஹ்வின் திக்ரில் வைத்திருப்பதாக அல்லாஹ் வாக்குகள் வாக்கு வாக்குறுதி அளிக்கிறார். இந்த திக்ரின் மூலமாக என்னென்ன நடக்கிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். பத்து வகையான பலாபலன்களை உலமாக்கள் எழுதுகின்றனர். அதிலே முதலாவது தத்ருதி ஷைத்தான், ஷைத்தானை இந்த திக்ர் விரட்டி ஓட்டுகிறது. காரணம், உலகத்தின் வாழ்க்கையிலே பெரும் பங்கு ஷைத்தானுக்கு கொடுத்து விட்டானேயானால் அவன் உடலும் உள்ளமும் நரகத்திற்குரியதாக மாறிவிடுகிறது. அந்த நரகத்திற்குரியதாக மாறிவிடுவதற்கு ஷைத்தான் தான் பெரும் பங்கு காரணம். அந்த ஷைத்தானை, அவனுடைய கடிவாளத்தை, அவனுடைய அந்த நாடி நரம்புகளை, முதுகெலும்பை உடைக்க வல்ல திக்ராக அல்லாஹ்வின் திக்ருகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஒருவன் அல்லாஹு அக்பர் என்று கூறும்போது ஷைத்தானின் மூக்குத்தண்டு பதம் பார்க்கப்படுகிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறும்போது ஷைத்தானின் முதுகுத்தண்டு பதம் பார்க்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ் என்று கூறும்போது ஷைத்தானை அமைதி இல்லாமல் ஆர்ப்பரிக்க வைக்கிறது, ஆத்திரப்பட வைக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறும்போது அவன் கதறியள வைக்கிறது, அவனை கதறியள வைக்கிறது, ஷைத்தானை கதறியலை வைக்கிறது இந்த அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு அடுத்து எழுதுவாங்க தசீலுல் ஹம், கஷ்டங்களை கவலைகளை எல்லாம் போக்கிவிடக்கூடியதாக திக்ர்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அது எப்பேற்பட்ட திக்கராக இருந்தாலும் சரி, அவனுடைய கவலைகளை முதல்ல குறி வச்சு அவனை வாழ்க்கையில இருந்து அந்த கவலைகளை நீக்கிவிடும் சகோதரர்களை. குறிப்பிட்ட காலகட்டம் மட்டும் திக்ரு செய்துவிட்டு கவலைகள் போகவில்லை என்று கடையை மூடுபவன் அல்ல அறிவாளி. காலம் முழுக்க மௌத்து வரைக்கும் அல்லாஹுடைய திக்ரிலேயே திளைப்பவன் தான் அறிவாளி. காலம் முழுக்க அல்லாஹ்வின் திக்ரில் திளைப்பவனுக்கு கவலைகள் வந்த சூடு தெரியாமல் ஓடிவிடும். வருத்தங்களும் ஒரு ஒரு விதமான விசனங்களும் உலகத்தில் தோன்றினாலும் அவனுடைய திக்ரின் காரணமாக அந்த விசனங்களும் வேதனைகளும் அவனை ஆர்ப்பரிக்க நினைத்து அமைதியாக ஒதுங்கி போய்விடும் சகோதரர்களே. முஸ்லிம் இப்னு அஸ் அவ்ஷஜா ரலியல்லாஹு இந்த சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல பதறி போய் வருவார். வந்து யா ரசூலல்லாஹ், என் மகனை காணவில்லை நாயகமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து துடிப்பார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடி பார்த்தியான்னு கேட்பாங்க. தேடி எங்கெல்லாமோ தேடி பார்த்தேன், நான் பெத்த பிள்ளையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லி அதிகமாக திக்ரு செய்து இறைவனிடத்தில் பாரம் சாட்டி விட்டு, நீ அல்லாஹ்விடத்தில் தொழுது துஆ செய்து உன் வேலையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரும் தொடர்ந்து இந்த லா ஹவுல வலா குவத்த இந்த திக்ரை தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருப்பார். அந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் என்றால், குஃபார்களுடைய கைகள் ஓய்ந்து, குஃபார்களுடைய கைகள் ஓங்கி முஸ்லிம்களுடைய கைகள் ஓய்ந்திருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் முஸ்லிம்கள் எங்கேயாவது தென்பட்டால் முஸ்லிம்களுடைய உயிருக்கோ உடமைக்கோ பாதுகாப்பு இல்லை என்ற அந்த ஒரு ரீதியில் இருந்த காலகட்டத்தில் இந்த இப்னு அவ்ஷஜா ரலியல்லாஹு தன் மகனை பறி கொடுத்திருப்பார். கடைசியில ஒரு நாள் திரும்பவும் வருவார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. யா ரசூலல்லாஹ், மனமகிழ்ந்து சொல்கிறேன், தாங்கள் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை எனக்கு தந்தீர்கள். நீங்கள் தந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவை என் வாழ்க்கையில் நான் தொடர்ந்து ஓதி, என்னுடைய நேரத்தில் நான் பெரும்பகுதி நேரம் ஓதிக்கொண்டே இருந்தேன். யா ரசூலே, ஒரு நாள் என் வீட்டு கதவு தட்டப்பட்டது இரவு நடுநிசி நேரத்தில். நான் கதவை திறந்தால் ஒரு மச மச என்று ஒரு உருவம், பின்னாடி பார்த்தா சவுண்டு, ஒரு மாதிரியான ஆடு சவுண்டு. உத்து பார்த்தா என் மகன், நான் பெற்ற மகனே என்று நான் அணைத்து கொண்டேன். எங்கே சென்றாய் என்று கேட்கும்போது, என்னை கடத்தி சென்று விட்டனர் காபிர்கள், எதிரிகள் கடத்தி சென்று விட்டனர் தந்தையே. கடத்தி சென்று என்னை கொல்வதற்காக முற்படும் போது கொல் கொலை செய்ய ஹராமாக்கப்பட்ட அந்த நாளாக இருந்தபடியால் இந்த மாதங்கள் முடிந்த அரபுகள் வந்து ஒரு சில மாதங்கள்ல எதுவுமே செய்ய மாட்டான், நல்ல கெட்டது செய்யவே மாட்டான். ஷாபான் மாசம், ரமலான் மாசம், அந்த துல்காதா, துல் ஹஜ் இது போன்ற மாதங்கள்ல வந்து சில குறிப்பிட்ட மாதங்கள்ல வந்து கெட்டவைகள், கொலை, கொள்ளை, திருட்டு எதையும் செய்ய மாட்டான். அது அவனுக்குள்ளே ஒரு சுய கட்டுப்பாடை வளர்த்து கொண்ட காலம் அது. அந்த காலகட்டமாக இருந்தபடியால் என்னை உயிரோடு வைத்திருந்தனர், என்னை உயிரோடு வைத்திருந்தனர். நாட்கள் வீ வேஸ்டாக வீணாக செல்லக்கூடாது என்பதற்காக எனக்கு ஆடு மேய்க்கக்கூடிய தொழிலை ஏற்படுத்தி அவங்களுடைய ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. என்ன கண்காணிக்கிறதுக்கு ஒருத்தனை போட்டிருந்தாங்க. ஏன்னா நான் எங்கேயாவது தப்பிச்சு போயிடக்கூடாதுன்றதுனால என்ன கண்காணிக்கிறதுக்கு ஒருத்தனை போட்டிருந்தாங்க. அவன் தொடர்ந்து என்னை கண்காணித்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் நன்றாக மதுவை குடித்துவிட்டு ஒரு ஓரஞ்சாரத்தில் அவன் மல்லாக்க படுத்து விட்டான். இதை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு கிடைத்த கிடை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு நான் விரண்டு நம்முடைய ஊருக்கு வர வேண்டும் என்று விரண்டு ஓடினேன். நான் ஓடும்போது நான் பாசம் வைத்திருந்த ஒரு சில ஆடுகள் என் கூடயே வந்துவிட்டன. நான் எவ்வளவு தூரம் போகிறேனோ அவ்வளவு தூரமும் அவைகள் பயணப்பட்டு வந்து கொண்டே இருந்தன. இதுதான் அந்த ஆடுகள் என்று தந்தையை பார்த்து என்னை பார்த்து சொன்னான் அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற திக்ரு உன் மகனோடு சேர்த்து எக்ஸ்ட்ராவாக பெரும் பாக்கியத்தையும் அல்லவா உனக்கு தந்திருக்கிறது அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களாம். மூணாவது பாத்தீங்கன்னு சொன்னா, யுகவ்வில் கல்ப வல் பதன், உடம்பையும் உள்ளத்தையும் பலப்படுத்துகிறது திக்ர். கோழையாயிடுவான் மனிதன், கவலைகளால இழப்புகளால மனிதன் வந்து ரொம்பவும் பலகீனமாகி விடுவான். ஆனால் திக்ருடைய மாஹவுல் யாருக்கு இருக்கிறதோ அவன் எந்த காலத்திலும் பலகீனம் அடைவதில்லை. எந்த காலத்திலும் தன்னைத்தானே அவன் ஒரு விதமாக நான் ஏன் இருக்க வேண்டும் என்ற ஒரு விரக்தி நிலைக்கு செல்வதில்லை. திக்ருடைய மாஹவுல் இல்லாதவன் ஒரு சின்ன துன்பம் வந்தால் கூட அந்த துன்பத்தை பொறுத்து கொள்ள மாட்டாமல் மாத்திரையை போடுறது, மருந்தை போடுறது, என்னதையாவது எனக்கு ஒண்ணு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்ப்பரிப்பும் ஒரு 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 விதமான அமைதியின்மையும் ஏற்படும். ஆனால் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, திக்ருடைய மாஹவுல் இருக்கக்கூடியவன், திக்ரோடு வாழ்பவனுக்கு யுகவ்வில் பத்ன் வல் கல்ப், அவனுடைய உடம்பையும் அவனுடைய உள்ளத்தையும் அது பலப்படுத்துகிறது என்று சொல்லப்படுகிறது, பலப்படுத்துகிறது என்று சொல்லப்படுகிறது. வலிமார்கள் வாழ்ந்தார்களே, வலிமார்களுக்கு பெரிய அளவுக்கெல்லாம் காடுகள்ல போய் வசிச்சாங்களா மொய்தீனாண்டவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி அல்லாஹ் தஆலா உணவு கொடுத்தான்னு நினைக்கிறீங்க? திக்ருல்லா, அல்லாஹ்வின் திக்ரின் மூலமாக அவர்கள் அந்த மக்கள் கிடைத்ததை சாப்பிட்டு கொண்டு வாழ்ந்தார்கள். தன்னைத்தானே பண்படுத்திக் கொள்ளதான் அந்த மக்கள் காட்டை தேர்ந்தெடுத்தனர். அந்த காடுகளில் அவர்கள் சரிவர உணவு கிடைக்காமல் அவர்கள் வாழ காரணமாக அமைந்தது அல்லாஹ்வின் திக்ர். நாம் அதை தொலைத்தோம். இன்று உணவு கிடைத்தும் கூட அமைதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த மக்களுக்கு உணவு கிடைக்காமல் அமைதியாக வாழ்ந்தனர் திக்ருல்லாவின் மூலமாக. இன்று அல்லாவை மறந்தான், வேறு எதையோ ஒன்றை நோக்கி சென்றான், அவனுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை அமைதியும் மௌத்தாக ஆனது. சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எல்லா மக்களையும் சலாமத் என்ற அமைதியோடும் திக்ரோடும் அல்லாஹு தஆலா வாழ வைக்க வேண்டும். அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அவங்களுடைய வரலாறு நீங்கள் பார்த்தீர்களேயானால் அந்த தாயின் வயிற்றை ஒரு நாள் கூட முழுமையாக உணவு நிரப்ப கிடையாது. பார்த்திருக்கிற பார்த்திருக்கிறோமா இல்லையா? எத்தனை ஹதீசுகளை கேட்கிறோம். பாத்திமா நாயகியினுடைய வரலாறை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் சோகம்தான் இருக்கும், அதிலே சுகம் இருக்காது அவ்வளவா.
பாத்திமா நாயகியுடைய வரலாறை எந்த ஆலிமாவது நீங்கள் சொல்லும் போது மன மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை அப்படின்ற மாதிரி சொல்றது ரொம்ப ரேர். அந்த நாட்கள் ரொம்ப கம்மி. பெரும்பாலான நாட்கள் பெரும்பாலான நாட்கள் பசியும் பட்டினியும் வறுமையும் பெரும் பெரும் அவர்களுக்கு வாழ்க்கையின் நெருக்கடியும் தான் தஞ்சமாக இருந்தது. ஒரு முறை கைகளை காட்டுவார்கள் தன்னுடைய தந்தையிடத்திலே, தந்தையே என் கைகளை பாருங்கள் என்று. பிறருக்கு மாவு அரைத்து கொடுத்து, கூலிக்கு மாவு அரைத்து கொடுத்து அந்த கைகள் காப்பு காய்ச்சி போய் கிடக்கும். ஈருலக சர்தாரின் அருமையான மகள் கண் அசைவில் உஹது மலையே தங்கமாக்கி தரக்கூடும் என்ற ஒரு நிலையில் இருந்த ஒரு சர்வ சக்கரவர்த்தியின் மகள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அன்னை ஃபாத்திமா. அப்பவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துனியாவை கொடுப்பாங்களா? என் தந்தையை எனக்கு ஒரு அடிமை வேண்டும் என்று கேட்ட அந்த ஃபாத்திமாவிடத்திலே, அடிமையை விட சிறந்தை உனக்கு நான் தருகிறேன். தூங்கக்கூடிய நேரத்தில் சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கை நீ ஓதிக்கொள். புகாரில் வருகிறது. இன்று பெண்களிடத்தில் அது இருக்கிறதா? இல்லை சகோதரர்களே. எத்தனை பெண்கள் திக்ரு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்? மொபைலை நோண்டுவதற்கும் டிவி இது போன்ற சீரியல்களை பார்ப்பதற்கும் தான் நேரம் சரியாக இருக்கிறது. சமைப்பது, சாப்பிடுவது, குழந்தைகளுக்கு ஸ்கூலை அனுப்புவது, ஸ்கூலுக்கு அனுப்புவது, குழந்தைகளுக்கு படிப்பை சொல்லிக் கொடுப்பது, வேறு வகையான வீட்டு வேலைகளை பார்ப்பது, மறந்தும் கூட திக்ரை தொடாமல் இருப்பது. பெண்கள் இப்படி இருந்தபடியால் தான் வீட்டில் உள்ள பரக்கத்தெல்லாம் எடுபட்டு போனது. ஆண்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் கூட வீட்டில் வருமானம் தங்கவில்லை என்ற குற்றச்சாட்டு வர காரணம் யார் என்று பார்க்கும்போது மனதை வருத்தப்பட்டுக் கொள்ளக்கூடாது, மனம் வருத்தப்பட்டு கூட வருத்தப்பட்டு விடக்கூடாது. வீட்டில் உள்ள பெண்களின் உள்ளத்தில் திக்ர் இல்லை, வீட்டில் உள்ள பெண்களின் நாவுகளில் திக்ர் இல்லை. ஒரு காலம் இருந்தது, இஸ்லாமிய தெருக்களில் நீங்கள் பயணப்பட்டு போனீர்களே ஆனால் அது இஸ்லாமிய வீடு என்றதன் அடையாளமாக வீட்டில் உள்ள பெண்கள் குர்ஆன் ஷரீஃபை ஓதக்கூடிய சப்தத்தை செவியற்ற காலம் போய் இன்று மொபைல் சத்தமும் ரீல்ஸ் போடுவதும் ஷார்ட்ஸ் போடுவதும் இப்படித்தான் பெண்களுடைய பெரும்பாலான பெண்களுடைய நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, ஷைத்தான் ஓரளவுக்கு வெற்றி பெற்று விட்டானோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மொபைலின் ராஜ்யம் பெண்களுடைய விஷயத்தில் கொடிகட்டி பறக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. பெண்களின் உள்ளத்தை கல்பை திக்ரின் பக்கம் திசை திருப்புவானாக. அடுத்து சொன்னாங்க, யூரிசுல் குர்ப இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குதலை அதிகமாக்கும் திக்ர், நெருங்குதலை ஏற்படுத்தும். ரப்பை நான் நெருங்குகிறேன் என்று அவன் என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும் திக்ர் மட்டும்தான் அல்லாஹ்வின் பக்கம் அவனை நெருங்க வைக்கும்.
திக்ர் மட்டும்தான் நெருங்க வைக்கும். அல்லாஹ்வை நினைத்து பார்க்கிறேன், அல்லாஹ்வோடு நான் வாழப்போகிறேன், அல்லாஹ்வோடு நினைவுகளோடு நான் வாழப்போகிறேன் என்று ஒருவன் என்ன பஞ்சவசனம் பேசினாலும் சரி, அவனை உண்மையிலேயே அல்லாஹ்வோடு இணைப்பது திக்ர் மட்டும்தான். மனதார ஒரு அரை மணி நேரம் அல்லாஹ்விற்காக ஃபஜ்ர் தொழுது முடித்த பிறகு எந்த உலகத்தின் சிந்தனையும் இல்லாமல் ரப்பை நினைத்து சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த பில்லாஹ் செய்து பாருங்கள். மூன்று நாட்களிலேயே உங்களுக்கு வெளிச்சப்பட்டு தெரிவதை உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது அது முப்பது நாளாக மாறும் போது அந்த வெளிச்சம் பேரொளியாக மாறுவது உங்களுக்கு தெரியும். திக்கரை மறந்தோ எப்போ இவருக்கு ஃப்ரீயா இருந்தாலும் மொபைலை தூக்கிடுவார். எப்ப இவர் ஃப்ரீயா இருந்தாலும் மொபைலை பார்ப்பாரு. உலகத்தினுடைய செய்திகள் என்ன, எப்படி ஓன் செய்தியே பிரச்சனையா இருக்குது நாளைக்கு மறுமையில. அந்த பிரச்சனையை தீர்க்க வல்ல ஒரு ஒரு வாக்கியம் திக்ர் அல்லவா? அதான் சொன்னார்கள், யூரிசுல் குர்ப இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் உள்ள நெருக்குதலை உனக்கு அதிகமாக்க வேண்டும் என்று நீ நாடினால், என்றும் எதிலும் என் ரப்பின் நினைவுகள், எதிலும் என்றும் எதிலும் என் ரப்பினுடைய குர்பத் சுஹ்பத் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நாடினால் கையில் எடுக்க வேண்டிய பெரும் ஆயுதம் அல்லாஹ்வின் திக்ர். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு மாபெரும் இல்மு, கல்வி கடல், கல்வியின் சமுத்திரம். இந்த கல்வியின் சமுத்திரம் வெறுமனே கிதாபுகளை புரட்டிக்கிட்டே வாழ்க்கை போக்கல. தினசரி தஸ்பி வச்சிருப்பாங்களாம், பெரிய தஸ்பி, ஆயிரம் எண்ணிக்கை உள்ள தஸ்பி. நம்ம கையில அது நடமாடுறதுலாம் நூறு தான், அவங்க வச்சிருக்கிறது ஆயிரம் தஸ்பி. அந்த ஆயிரம் தஸ்பிகளை அல்ஹம்துலில்லாஹ் எப்போதெல்லாம் டயம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் அல்லாஹ்வின் கலிமாக்களை, ரப்புல் ஆலமீனுடைய பெயர்களை திக்ரு செய்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் திக்ருகளை தினசரி செய்யாமல் அவர்கள் வாழ்க்கை கழிந்ததில்லை. அதனால் தான் அவ்வளோ பெரிய வெற்றியை தந்தார். நாம் பிள்ளைகள் அறிவாளிகளாக மாற வேண்டும், பெரும் புத்திசாலிகளாக மாற வேண்டும் என்று ஆசை கொள்வது தவறல்ல. ஆனால் அந்த புத்திசாலித்தனத்தை வெறும் படிப்பின் மூலமாக மட்டும் தர வேண்டும் என்று சொல்வதுதான் தவறு. அப்பிள்ளைகளை திக்ரு செய்ய வையுங்கள், ரப்புல் ஆலமீனுடைய திக்ரு செய்த வையுங்கள். என காலப்போக்கில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். திக்ருடைய எண்ணங்கள் பிள்ளைகளுடைய உள்ளத்திலிருந்து சன்னன் சன்னமாக சாகடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதோ என்று கவலை கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. அந்த அளவுக்கு தொடர்புகள் எல்லாம் சைத்தானியத்தான நிலையாக மாறிவிட்ட ஒரு கலிகாலம் இது. அல்லாஹ் பாதுகாப்பானாக, நம் பிள்ளைகளை பாதுகாப்பானாக. இன்னும் தொடர்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் இது சம்பந்தப்பட்ட சில விளக்கங்களை காணலாம். திரும்பவும் நான் சொல்கிறேன், ரப்புல் ஆலமீனுடைய திக்ருகள் தத்ருதி ஷைத்தான், ஷைத்தானுக்கு கடிவாளமிட்டு அவனை ஓட ஓட விரட்டுகிறது. ஷைத்தானோடு நான் தொடர்பே வைக்கக்கூடாது என்று ஒருவன் நாடினானேயானால் அவன் வெறும் என்ன அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி துப்பிவிட்டு செல்வதல்ல பெரிய காரியம். தினசரி அவன் வாழ்க்கையில் திக்ர் என்று சொல்லக்கூடிய மகோன்னதமான ஒளி இருந்தால் அந்த ஒளிக்கு முன்னால் அந்த நெருப்பு கரித்து விடும். இந்த நெருப்பை அந்த ஒளி கரித்து விடும், அது கரிந்து விடும் சகோதரர்களே. அடுத்து தசீலுல் ஹம், துசீலுல் ஹம், கவலையெல்லாம் நீக்கப்பட்டு நீக்கப்பட வேண்டும். உலகத்தின் வாழ்க்கையில சந்தோஷங்கள் நாலாத்திக்கிலும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஒரு மூமின் நாடினானே ஆனால் அவன் செய்ய வேண்டிய முதல் காரியம் அல்லாஹ்வின் திக்ரில் முதல்ல தன்னையே அர்ப்பணம் செஞ்சிடணும். அது எந்த நேரம் எந்த காலம் அப்படின்றது இல்லாம ஒரு காலத்தை குறிப்பிட்டு அந்த நேரத்துல உலகத்தின் இன்பங்கள், அந்த மொபைலை வச்சுக்கிட்டு திக்ரு செய்யறேன்னு சொல்லி உட்கார்ந்தீங்கன்னா அப்பதான் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருப்பான். நான் சொல்லுவேன், மொபைலை வைத்து கொண்டு மொபைலை ஆன்லயோ அல்லது ஆஃப் ஆஃப்ல வச்சுட்டா ஒண்ணுமில்லை, ஆன்ல வைத்துக் கொண்டு சைலண்ட்ல போட்டா கூட அது என்னது, அது ஒரு மாதிரி இறையும், அது என்னது வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷன் மூலமாக கூட ஷைத்தான் ஆக்கிரமிக்க கூடும். அதனால மொத்தமா ஆஃப் பண்ணிட்டு நம்ம அல்லாஹோடு இணையும் போது நமக்கு எந்த சிந்தனையும் வராது. அல்லாஹ் ரஹமத் செய்ய வேண்டும். அதுக்கடுத்து சொன்னாங்க, யுகவ்வில் கல்ப வல் பதன், உள்ளத்தையும் உடலையும் பலமாக்கும், ஆரோக்கியத்தை அள்ளித்தரும் திக்ர்கள். இந்த உலகத்தில் திக்ரை சரியான முறையில் செய்யக்கூடியவனுக்கு பெரும் தொற்று நோய்கள் தொடுவதில்லை. பரா அதாவது பாரமான பெரும் வியாதிகளோ கவலைகளோ அவனை தொடுவதில்லை. அடுத்து சொன்னாங்க, யூரிசுல் குர்ப இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் உள்ள நெருக்கத்தை அது வருத்தி வைக்கும், அது ஏற்படுத்தும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் திக்ரின் உச்சத்தை தொடுகின்ற மக்களாக ஆக்குவானாக. என்றும் எதிலும் ரப்புனுடைய நினைவுகளோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. அது விஷயத்தில் தவறிழைத்திருந்தால் பெருந்தன்மையான உள்ளத்தோடு அந்த ரப்பை மன்னிக்க வைத்து நம்மையும் அவனை துதி செய்யக்கூடிய மக்களில் ஒருவராக ஆக்குவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.